தூத்துக்குடியில் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட விசாரணை கைதி போலீசார் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு தப்பியவர் வீட்டிற்கு சென்று தனது மனைவியை அழைத்துக் கொண்டு தலைமறைவாகியுள்ளார். முன்கூட்டியே திட்டமிட்டு தப்பினாரா? தூத்துக்குடி சண்முகபுரத்தைச் சேர்ந்தவர் 24 வயது செல்வ சதீஷ் என்ற சூபி. இவர் நண்பரை கொலை செய்த வழக்கில் கடந்த ஆண்டு மே மாதம் முதல் ஜெயிலில் இருந்து வந்தார். இவர் மீது பல்வேறு கொலை, கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் தென்பாக்கம் போலீசில் குற்றவாளிகள் பட்டியலில் பெயர் சேர்க்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வந்தார். நண்பரை கொலை செய்த வழக்கு விசாரணை தூத்துக்குடி முதலாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கு கடந்த 9ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. இதற்காக தூத்துக்குடி பேரூரணி ஜெயிலில் இருந்த செல்வ சதீஷை ஆயுதப்படை பெண் போலீஸ் ஒருவர் மற்றும் 2 பயிற்சி போலீஸ் உட்பட 5 பேர் தூத்துக்குடி நீதிமன்றத்திற்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் சுமார் 11:30 மணி அளவில் நீதிமன்றத்திற்கு சென்று சேர்ந்தனர். அங்கு நின்று கொண்டிருந்தபோது செல்வ சதீஷ் திடீரென கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கழிப்பறைக்கு செல்ல போலீசார் அனுமதித்தனர். அப்போது கழிவறை ஜன்னலை உடைத்து செல்வ சதீஷ் தப்பிச் சென்றார். இது குறித்த புகாரின் பேரில் தூத்துக்குடி தென்பாகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தப்பியோடிய கைதியை பிடிப்பதற்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவின் பேரில் 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர். போலீசார் விசாரணையில் நீதிமன்ற வளாகத்திலிருந்து தப்பிய செல்வ சதீஷ் நேரடியாக அவரது வீட்டுக்கு சென்றுள்ளார். அங்கு தயாராக இருந்த தனது மனைவியை தன்னோடு அழைத்துச் சென்றுள்ளார். அதே நேரத்தில் அவரது குழந்தையை அருகில் உள்ள அவரது பெற்றோர் வீட்டில் விட்டுவிட்டு சென்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனால் செல்வ சதீஷ் வெளியூருக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இதனால் அவரை தீவிரமாக தேடி வருகின்றனர். நீதிமன்ற வளாகத்திற்கு வந்தபோது தனது தாயிடம் பேச வேண்டும் என போலீசாரிடம் செல்போனை வாங்கி 2-3 முறை பேசியதாக தெரிகிறது. அப்போது தனது நண்பர் மற்றும் மனைவியிடம் பேசியதாக கூறப்படுகிறது. நண்பரிடம் போன் செய்து தான் தப்பிக்கும் ஐடியாவை கூறியதாக தெரிகிறது. அவர் அதற்கு ஏற்றாற்போல் இருசக்கர வாகனத்தை நீதிமன்றத்திற்கு வெளியே நிறுத்தி உள்ளார். மேலும் வீட்டில் தயாராக இருக்குமாறு மனைவியிடம் கூறியிருந்ததாக தெரிகிறது. கழிவறையில் இருந்து குதித்து தப்பியவர் தயாராக நின்ற இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு தப்பிச் சென்று மனைவியுடன் தப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.